தெனாலிராமன் கதைகள் 121. மன்னரின் ராசி. விஜயநகர பேரரசில் ராமையா என்ற மனிதன் வாழ்ந்து வந்தான். ஊர் மக்கள் மத்தியில் அவனை பற்றி ஒரு விசித்திரமான வதந்தி பரவி இருந்தது. அதாவது, காலையில் எழுந்ததும் ராமையாவின் முகத்தில் விழித்தால் அன்று முழுவதும் சோறு கிடைக்காது, பட்டினிதான் கிடக்க வேண்டும் என்பதுதான் அந்த வதந்தி. இதனால் ஊர் மக்கள் அவனை பார்த்தாலே தலை தெறிக்க ஓடினார்கள். இந்த விஷயம் அரசர் Krishnadevarayar இன் காதுகளுக்கு எட்டியது. இது என்ன பேச்சு, இதை நான் சோதிக்க வேண்டும் என்று அரசர் முடிவு செய்தார். மறுநாள் காலையில் அரசர் எழுந்ததும் முதல் ஆளாக ராமையாவை தனது அறைக்கு வரவழைத்து அவன் முகத்தில் விழித்தார். பார்த்தாயிற்று, இன்று என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று நினைத்தார். அன்று அரசருக்கு தீவிரமான வேலைப்பளு இருந்தது. அடுத்தடுத்து அயல்நாட்டு தூதுவர்கள் சந்திப்பு, போர் ஆலோசனை என்று நேரம் போனதே தெரியவில்லை. மதிய உணவு நேரத்தில் சமையல் அறையில் ஒரு சிறிய தீ விபத்து ஏற்பட்டதால் உணவு தயாராக தாமதமானது. அதற்கிடையில் அவசரமான ஒரு வேலையாக அரசர் வெளியே செல்ல வேண்டி வந்தது. இப்படியாக அன்று இரவு வரை அரசரால் ஒருவாய் உணவு கூட உண்ண முடியவில்லை. பசியால் அரசர் சோர்ந்து போனார். காலையில் அந்த ராமையாவின் முகத்தில் விழித்தேன், இன்று ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்கவில்லை. இவன் இருந்தால் நாட்டிற்கே கேடு என்று கோபத்தில் கூறினார். உடனே காவலர்களை அழைத்து அந்த ராமையாவை இழுத்துச் சென்று தூக்கிலிடுங்கள் என்று கட்டளையிட்டார். ராமையா அழுது கொண்டே சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டான். வழியில் தெனாலிராமன் இதை கவனித்தான். ஒரு குற்றம் செய்யாத எனக்கு மரண தண்டனை, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா என்று ராமையா கதறினான். நீ பயப்படாதே, உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்று தெனாலிராமன் வாக்குறுதி அளித்தான். தூக்கிலிடும் நேரம் வந்தது. அரசர் அங்கே வந்தார். நாட்டு மக்கள் நன்மைக்காக என்று பேசத் தொடங்கினார். அந்த நேரத்தில் தெனாலிராமன் முன் வந்து அரசரை வணங்கி, இன்று காலையில் அவன் முகத்தில் விழித்ததால் உங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் இன்று காலையில் அவன் விழித்தது உங்கள் முகத்தில்தான். அவன் முகத்தில் விழித்த உங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை. ஆனால் உங்கள் முகத்தில் விழித்த அவனுக்கோ உயிரே போகப் போகிறது. இருப்பினும் நாட்டு மக்கள் நன்மைக்காக அவனை தூக்கிலிடலாம் என்றான் அமைதியான கிண்டலுடன். அரசருக்கு சட்டென்று உண்மை புரிந்தது. தன் அவசரமான முடிவை நினைத்து வெட்கப்பட்டார். நான் சிந்திக்காமல் தவறு செய்ய இருந்தேன் என்று கூறி உடனே ராமையாவை விடுதலை செய்தார். பிறகு அரசர் தெனாலிராமனை பாராட்டினார்.
நீதி. ராசி என்பது முகத்தில் இல்லை, முடிவெடுக்கும் புத்தியில்தான் இருக்கிறது. அடுத்தபடியாக உங்களுக்கு கிடைக்கிறது தற்செயலாக இல்லை, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.